Sami real estate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டு சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு முகம் பார்த்த இரண்டு சைட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலைங்க. அதாவது குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸ்லேங்க நாலு கிலோமீட்டர் வரணும். வந்தால் அங்கே தான் லொக்கேட் ஆகி ஆயிருக்குங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. அதாவது D T C P approved, தார் ரோடு, தண்ணீர் வசதி, இபி வசதி, பக்கத்தில் பாருங்கள் வீடு இருக்குது. இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் இந்த சைட்டில் இருக்குதுங்க. இது ரோடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த காம்பவுண்டை ஒட்டி வீட்டை ஒட்டி ரோடுங்க. பாருங்கள், இது வந்து ரோடுங்க. பதினொன்று பதினொன்றுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது அப்படியே ரோடாக விட்டுட்டாங்க நேராக. பதினொன்று நம்பர் சைட்டு கிடையாதுங்க. இது வந்து கார்னர் சைட்டுங்க. அதாவது அந்த மண் ரோடு வந்து முப்பது அடிங்க, தார் ரோடு இருபத்தஞ்சு அடிங்க. இது வந்து கார்னர் சைட்டுங்க. பன்னெண்டாம் நம்பர் சைட்டு பாருங்கள். அந்தில் ரெண்டு கல், இந்த ரெண்டு கல் இருக்குது. சைட்டோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்ட்டுங்க. பதிமூணாம் நம்பர் சைட்டும் முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்ட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு முகம் பார்த்தது. பன்னெண்டாம் நம்பர் சைட்டு வந்து கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. இது பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்த சைட்டு முப்பதுக்கு அளவுது, முப்பதுக்கு ஐம்பது, இரண்டு சைட்டுக்கள், அனைத்து வசதிகளும் இருக்குங்க. இந்த சைட்டிலேருந்து பல்லடம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ணிடலாங்க. ஏன்னா பைபாஸ் ரோடுங்க, ஃபோர் வே ட்ராக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பல்லடம் ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தூ கூப்பிடுங்க. உங்கள்கிட்ட சைட்டு விற்பனைக்கு இருந்தாலும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.